Hi friends, welcome back to our channel. So சாதம் மட்டும் வடிச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ், 2 நிமிஷத்தில் நீங்கள் ஹெல்த்தியான லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி பொடிகளை, ஹெல்த்தியான பொடிகளை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காலையில் நம்ம மார்னிங் லேட்டாக எழுந்துட்டா கூட ஒரு 2 நிமிஷத்தில் நீங்கள் டக்குன்னு வந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துடலாம். அதே டைமில் ஹெல்த்தியாகவும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம இன்றைக்கி 2 வகையான ஹெல்த்தியான பொடி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப்பாக நம்ம பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் நம்ம முருங்கைக்கீரை பொடி தான் செய்ய போகிறோம். ஸோ இந்த பொடியை நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரை பொடி தான் அப்படின்றது நீங்கள் சொல்கிற வரைக்கும் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் முருங்கைக்கீரையை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா ஆஞ்சிட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு வெயில் அடிச்சதுன்னா உங்களுக்கு, அதாவது வெயில் படக்கூடிய வசதி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நல்லா வெயிலில் வந்து கிறிஸ்பியாக காய வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ அப்படி இல்லை வெயில் இல்லை அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்றனா நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஒரு பாத்திரம் வச்சு ஸ்டவ் வந்து ஃபுல்லாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கைவிடாமல் வந்து கிறிஸ்பியாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், வெயிலில் நல்லா நம்ம காய வச்சு எடுத்துட்டோம். நல்லா வந்து கிறிஸ்பியாக ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா நல்லா டைஜஷன் ஆகும். நமக்கு ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம எலும்பும் நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம இந்த பொடிக்காக சேர்க்கக்கூடியது வந்து ஆலிவ் விதைகள் எடுத்திருக்கோம். ஆலிவ் விதையும் நல்லா நமக்கு டைஜஷன் ஆகும். ஸோ ரொம்பவே வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மாதிரி வழுவழுப்பு தன்மையாக இருக்கும் நம்ம தண்ணியிலலாம் ஊற வச்சிங்கன்னா. அதனால் பார்த்திங்கன்னா இந்த ஆலிவ் விதையை நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து அப்படியே சாப்பிட்றத விட வறுத்து சாப்பிட்றது தான் ரொம்பவே நல்லது. வறுத்து சாப்பிட்டாலும் நீங்கள் உடனே கொஞ்சமாக தண்ணி குடிச்சிருங்க. அடுத்தபடியாக நம்ம எடுத்துருக்கக்கூடியது எள்ளு எடுத்திருக்கோம். எள்ளு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு, ஆலிவ் விதை ஒரு அரை கப் எடுத்து எடுத்துருக்கோம். நல்லா அது வாசம் வர வரையும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எள்ளும் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. நம்ம இந்த பொடியில் சேர்த்துருக்கக்கூடிய பொருள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியானது. அதனால் இந்த பொடியோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா இதை சாப்பிடும்போது நல்லா பிரிஸ்காகவே இருப்போம். ஸோ உங்களுக்கே நல்லா தெரியும். அடுத்ததாக நம்ம கருப்புளுந்து ரொம்பவே நல்லது. இடுப்பு வலி, முதுகு வலி இந்த பிரச்சனை இருக்கவங்களுக்குலாம் இந்த கருப்பு உளுந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். முதுகு வலியே வராது உங்களுக்கு. ஸோ முருங்கைக்கீரை நல்ல வந்து ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ். கருப்பு உளுந்து, ஆலிவ் விதை இதெல்லாம் நம்ம சேர்த்து ஒரு பொடியாக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே வந்து ஹெல்த்தியாக இருப்போம். இது எல்லாமே நீங்கள் தனித்தனியாக நல்லா மீடியம் ஃப்ளேம் ஸ்டவ்வை வச்சுட்டு ஃபுல்லாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டு ஈவனாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகும் சேர்த்து நல்லா அது வாசம் வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மிளகு 2 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை வந்து நீங்கள் வறுக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சீரகமும் 2 ஸ்பூன், மிளகும் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வாசம் வரையும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மிளகு சேர்த்துருக்கோம். காய்ந்த மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு 15 16 சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இது காரம் வந்து மீடியமாக இருக்கும். ஒரு 15 16 சேர்த்திங்கன்னா நம்ம சேர்க்கக்கூடிய அளவுக்குலாம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதுவும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம கல்லுப்பும் சேர்த்து தேவையான கல்லுப்பும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு நீங்கள் ரோஸ்ட் பண்ணிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம்லாம் போயிடும். பொடி வந்து நல்லா ட்ரையாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு நமக்கு கெட்டு போகாது. இப்போ கல்லுப்பும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நீங்கள் ஒரே பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஃபைனலாக நம்ம ஆல்ரெடி நம்ம காய வச்சுருந்த முருங்கைக்கீரை தான் லைட்டாக நீங்கள் லைட்டாக வந்து அதை சூடு பண்ணிங்கன்னா போதும். ஆல்ரெடி நல்லா நம்ம காய வச்சு எடுத்துட்டோம். லைட்டாக அதை சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ முருங்கைக்கீரை நல்லா நம்ம சுகர் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. இந்த முருங்கைக்கீரை பொடியை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
அது மட்டும் இல்லை, ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. இதை நான் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் செஞ்சு கொடுங்க. கொரோனா பீரியட்க்கு அப்புறம் நம்ம எல்லாருமே வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டை தான் சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ ஆனால் நிறைய இழப்புகளுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மாற ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதை வருங்கால ஜென்ரேஷனுக்கும் கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியை நீங்களும் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து வளங்க. அவங்களும் ஆரோக்கியமாக நம்ம ஆரோக்கியத்தை கற்றுக் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து, கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கும், உளுந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கும் சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு உளுந்தை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த முருங்கைக்கீரை பொடியை நீங்கள் எந்த அளவுக்கு சாதம் வந்து கலர போகிறீங்களோ, ஒருத்தருக்குன்னா நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்புலாம் சேர்த்துட்டோம். நீங்கள் சாதம் கலரும் போது வேணால் செக் பண்ணி உப்பு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சாதம் வந்து நீங்கள் வடித்ததுக்கப்புறம் இந்த பாத்திரத்திலே வந்து மேலாப்பழம் போட்டு நல்லா பரப்பி விட்டுடுங்க. ஸோ மிக்ஸ் பண்ணாதீங்க, நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொடி சாதம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, பாருங்கள் பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. இதில் நம்ம ஆலிவ் விதை, கருப்பு உளுந்தெல்லாம் சேர்த்துக்கிறனால அந்த டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக வேறு லெவலில் இருக்கும். முருங்கைக்கீரை சேர்த்துருக்கிறதே அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு சைடிஷாக நீங்கள் ஒரு முட்டையோ இல்லை ஒரு உருளைக்கிழங்கு வறுவலோ செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் இட்லி பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி தோசைக்கெலாம் நீங்கள் தனித்தனியாக சைடிஷ் செய்யணும் அப்படின்றது அவசியமே இல்லை. ஒரு ஹெல்த்தியான ஒரு பொடியை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். கொஞ்சமாக நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்து மிக்ஸ் பண்ணி இட்லியோடு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான பொடி செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகும் 2 ஸ்பூன் அளவுக்கும் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை ஃபுல்லாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசம் வர வரையும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இதோட நம்ம ஒரு துண்டு அளவுக்கு பிரியாணி இலையும் ஒரு 2 கிராம்பும் ஒரு துண்டு பட்டையும் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஒருத்தருக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுற அளவுக்கு நம்ம சேர்க்குறோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த பொடியை கூட நீங்கள் எக்ஸஸாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. அடுத்ததாக நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துருக்கோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துருக்கோம். நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்களும் வந்து கருவேப்பிலை எக்ஸஸாக இருக்கும்போது நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சோ இல்லை இந்த மாதிரி நீங்கள் பொடியாகவும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். டக்குன்னு ஒரு 2 நிமிஷத்தில் நீங்கள் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா வந்து கிறிஸ்பியாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்ம முருங்கைக்கீரை பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணமோ அதே மாதிரி நீங்கள் சாதம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இந்த ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் நம்ம ஜென்ரேஷனுக்கு சொல்லிக் கொடுக்குறது ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கருவேப்பிலை வந்து நம்ம குழம்புலலாம் போட்டு கொடுத்தா கூட சாப்பிட மாட்டாங்க, தூக்கி போட்டுடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் சாதமாக செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பியும் சாப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் டக்குன்னு காலையில் லேட்டாக எழுந்துட்டா கூட ஒரு 2 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தும் சேர்த்து ரோஸ்ட் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொடியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதே ப்ரிப்பரேஷனில் தான் நம்ம ஃபஸ்ட்டு செஞ்ச மாதிரியே சாதம் வடித்த சாதம் இருந்தால் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏன்னா பொடியில் சால்ட்டு சேர்க்கல அப்படின்றனால சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வடித்த சாதத்தை மேலப்பெல்லாம் கொட்டி நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான கருவேப்பிலை சாதமும் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஹெல்த்தியான 2 ரெசிபிஸும் கண்டிப்பாக இந்த வீக்கெண்ட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமில் இந்த பொடியெல்லாம் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹெல்த்தியான ஒரு ரெசிபி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இந்த முருங்கைக்கீரை பொடி நீங்கள் டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சாதமும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த ஹெல்த்தியான 2 ரெசிபிஸுமே இந்த வீக்கெண்ட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களும் வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் வரணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.